கன்னியாகுமரி மாவட்டத்தில் சூறைக்காற்றுடன் கனமழை பெய்த நிலையில் மார்த்தாண்டம் அருகே குலை தள்ளிய நிலையில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் முறிந்து விழுந்து சேதமடைந்தன. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் நேற்று சூறைக்காற்றுடன் மழை பெய்தது. இதன் காரணமாக பல பகுதிகளில் மின்கம்பங்கள், ரப்பர் மரங்கள், வாழை மரங்கள் முறிந்து விழுந்து சேதமடைந்தன. இந்நிலையில் மார்த்தாண்டம் அருகே கொடுங்குளம் தச்சவிளாகம் பகுதியில் ஸ்டீபன் என்பவர் இரண்டரை ஏக்கர் நிலப்பரப்பில் குத்தகைக்கு எடுத்து வாழை நடவு செய்யப்பட்டு குலைத்தள்ளிய நிலையில் இருந்த இரண்டாயிரத்திற்கும் அதிகமான ஏத்தன் வாழை மரங்கள் முறிந்து விழுந்து சேதமடைந்தன. இதேபோன்று மற்ற பகுதிகளிலும் ஆயிரக்கணக்கான வாழைகள் முறிந்து விழுந்த நிலையில் தமிழக அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
ஏரியாவில் கொடுங்குளம் தேசத்தில் நாங்கள் வாழை கிருஷி பண்ணிகிட்டு இருக்கிறோம். இதில் குத்தகைக்கு எடுத்திருந்த ரெண்டு ஏக்கர் நிலத்தில் வந்து நாங்கள் ரெண்டாயிரம் வாழை நட்டிருந்தோம். இப்போ திடீர்னு பதினஞ்சு நாளாக நம்ம மார்த்தாண்டம் பகுதியில் ஃபுல்லாக மழை பெய்துட்டு இருக்கிறதுனால இப்போ திடீர்னு ஒரு பதினொன்று பன்னெண்டு மணிக்கு ஒரு காற்று அடித்ததுனால ஒரு ஆயிரக்கணக்கான வாழை உடைஞ்சிருச்சு. ஒரு வாழைக்கு குறைஞ்சது நாங்கள் இது வரைக்கும் நானூறுரூவாய் மேலே செலவாக்கியிருக்கோம். பட் இன்னும் இதை ஈல்டு விற்கும்போது குறைஞ்சது அறநூறு எழுநூறுவா விற்று எங்களுக்கு லாபம் கிடைக்கின்ற டைம் வந்து ஒரு அறுபது நாள் தான் இருக்குது. நாங்கள் நகை கடன் அடகு வச்சு அப்புறம் கடன் வாங்கி அப்படியெல்லாம் செய்தோம். இதனால் ஏற்பட்ட எங்களுக்கு நஷ்டம். இன்னும் பக்கத்தில் உள்ள விவசாயிகள் நிறைய இதே மாதிரி வாழை நட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கும் நிறைய வாழை ஒடிஞ்சதுனால அவங்களுக்கும் நிறைய இழப்பீடு ஆகிப்போச்சு. அதனால் தமிழ்நாடு அரசும் நம்ம விளவங்கோடு வில்லேஜ் அவங்களும் சேர்ந்து எங்களுக்கு இதுக்கான இழப்பீடு தந்து எங்களை ஊக்குவிச்சா இன்னும் விவசாயம் செழிப்பதற்கு நல்லா இருக்கும்னு நான் விரும்புகிறேன்.